கோவை வடகோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் பேரூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தொழிற்சங்க பேரவை முன்னாள் தலைவருமான பேரூர் ஆ.நடராசன் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநில தீர்மான குழு உறுப்பினர் மு. முத்துசாமி, ராணி சித்ரா, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஆ. கண்ணன், லா. தேவசீலன், கனிமொழி, பகுதி கழக பொறுப்பாளர்கள் ஆர்.எம். சேதுராமன், வ.ம. சண்முகசுந்தரம், LPF க. பிரபாகரன், கோவை தங்கம் முன்னாள் எம்எல்ஏ கரும்புக்கடை ஜலீல், தொ.மு.ச. துரை, வட்டச் செயலாளர் டெம்போ சிவா, LPF Anand, தொ.மு.ச. சவுந்தரராஜன், மாரிமுத்து, அக்ரிபாலு, பாலச்சந்தர், பூபாலன், புதூர் பாலு, புதூர் அருண்குமார், வழக்கறிஞர் அன்புசெழியன், மதிவாணன், தொண்டரணி கணேசன், ஆட்டோ வணங்காமுடி, சிடிசி ராமசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.